அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு என்னோட பிரம்ம முகூர்த்த வீடியோ தொடர்ந்து வெற்றிகரமாக அஞ்சாவது நாள் நான் போய் கொண்டிருக்கிறேன். என்னோடு சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க ஒரு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஒரு ஷேர் அண்ட் லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு உங்களோட உதவி எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் வேணும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் காலையில் சாணி தெளித்து விட்டுட்டேன். சரி, அது காஞ்சது, சாணி காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து கோலம்லாம் போடலான்ட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் வந்து கோலம் மாலை தான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஆனால் இதே அரிசி மாலை கோலம் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு. முன்னாடி காலத்துலலாம் அரிசி மாலை தான் கோலம் போட்டுட்ருப்பாங்க. அது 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 இப்போது அந்த பழக்கம் இல்லை, நடைமுறைக்கு இல்லை. ஆனால் சில பேர் இன்னும் அதை போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த அரிசி மா கோலம் போடுறதால ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் நமக்கு. அதை வந்து நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து நான் அரிசி மாவும் சேர்த்து கோலம் போடலான் இருக்கேன். அப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அந்த அரிசி மாவும் சேர்த்து கோலம் போடுறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. இப்போது நான் செவ்வாய்க்கிழமை சொல்லியிருந்தேன் முதலே, அதனால் வெளியே சாணி தெளிச்சிட்டேன். கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் சரி மஞ்சள் தண்ணி கரைச்சி வீடெல்லாம் தெளிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மஞ்சள் தண்ணி கரைச்சி தெளிச்சிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆகிடுச்சு. சரி பவர் கட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் லைட்டை வச்சு தான் இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பவர் கட் ஆனாலும் பரவாயில்ல, விளக்கு போ போட முடியும், வீடியோ ஷூட் பண்ண முடியாமல் போயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு சோதனை நமக்கு வந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுனால நான் விடக்கூடாது அப்படின்றதுனால சார்ஜர் லைட் வச்சு தான் இப்போது வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும், வெளிச்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதை வந்து வீடியோ கண்டினியூ பண்ணணுன்றதுக்காகவே நான் சரி பவர் கட் ஆனாலும் பரவாயில்லன்னு சார்ஜர் லைட்டு வச்சு இப்போது விளக்கு போடுறேன். இப்போது நான் வந்து அகல் விளக்கு தான் ஏற்றி கொண்டிருக்கேன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு நாள் தான் வந்து காமாட்சி விளக்கு மட்டும் ஏற்றினேன். அதுக்கப்புறம் அகல் விளக்கும் சேர்த்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அகல் விளக்கு ஏற்றுறது நல்லது அப்படின்னு சொன்னால், காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது மெயினாக பிரபஞ்சத்துக்காகத்தான். இந்த பிரபஞ்சம் வந்து காலையில் எங்களோட பேசும், நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றுறோம். அதுவும் பிரபஞ்சம்ன்றதுனாலே பஞ்சபூதம், அவ பஞ்சபூதத்துக்காக தான் அஞ்சு அகல் விளக்கு நான் ஏற்றி வைக்கிறேன். உள்ள அகல் விளக்கு ஏற்றுறது ஒன்றுக்கு மேலே, அதான் ரெண்டில் இருந்து எத்தனை விளக்கு வேணால் நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. அகல் விளக்கு ஏற்றினா மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே குடி குடி வருவாங்க, வாசம் செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அகல் விளக்கு வந்து மண்ணால் செய்யப்பட்டது. மண் பஞ்சபூதங்களுக்குல பஞ்சபூதங்களில் ஒன்று, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு பஞ்சபூத நன்மை அதில் இருக்குது. அகல் விளக்கை நாங்கள் தரையில் வைக்கிறோம். ஆகாயம் ஆகாயம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. வெற்றிடமாக இருக்கிற எல்லா இடத்துலையும் ஆகாயம் இருக்குது. அந்த அகல் விளக்கில் எண்ணெயை ஊற்றி தீபத்தை, அதான் நெருப்பு, எண்ணெய் வந்து தண்ணிக்கு தண்ணி மாறி அந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் இதில் அடங்கி இருக்கிறதால அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காமாட்சி விளக்கு வீட்டில் எந்த விளக்கு ஏற்றினாலும் கூட ஒரு ரெண்டுக்கு மேலே அகல் விளக்கு ஏற்றி வச்சா அது டெய்லியும் தான் நம்ம செய்யலாம். காலையில் மட்டும் செய்யணும்ல, சாயங்காலம் செய்யும்போது கூட இந்த அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. அதுக்காகத்தான் காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்போது இந்த அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் ஈவினிங் டைமில் விளக்கு ஏற்றும் போது கூட கூடவே நீங்கள் ஏற்றுற விளக்கோட சேர்த்து இந்த அகல் விளக்கும் ஏற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சபூதங்களுக்கு ஏற்ற ஒன்று இந்த அகல் விளக்கு. அதை மறந்துடாமல் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதுவும் பிரம்ம முகூர்த்த வே பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி பூஜை செய்கிறதே இந்த பிரபஞ்ச சக்தியை நமக்கு இழுக்கிறதுக்காக தான். பிரபஞ்சம் நம்ம கூட பேசும். அந்த டைமில் தான் நிறைய சக்திகள் கிடைக்கும். அப்படின்றதுனால தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக தவறாமல் நீங்களும் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய் நெய் வந்து டெய்லி நம்மளால் ஊற்றி வந்து விளக்கு ஏற்ற முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப விலை அதிகம். அதனால் நம்ம விளக்கு எண்ணெய், அதுவும் மரச்செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் சேர்த்து விளக்கு ஏற்றினோம்னா ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெயோ நெய்யோ வாரத்தில் ஒரு தடவை நம்ம விளக்கில் ஊற்றி கூட செய்யலாம். வாரத்தில் ஒரு தடவை ஊற்றுறதுல நம்மளால் எந்த கஷ்டமும் நமக்கு ஆகிட போகிறதில்ல. ஏண்டா நல்லெண்ணெய் ஊற்றுறது வந்து நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி, நெய்யும் அந்த மாதிரி தான். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிட்டு மின்சார லைட்டு வந்து லைட்டு பல்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெளிச்சத்தை நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வெளிச்சத்தில் நம்ம அந்த விளக்கை பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சி. அதுக்காக கூட இந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற சொல்லி ஆராய்ச்சியாளர்களும் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு தெய்வீகத்திலையும் வந்து ஒவ்வொரு விஞ்ஞானமும் அடங்கியிருக்கு. அதனால தான் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சொல்கிறாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போல்லாம் ரொம்ப மொபைல் ஃபோன், டிவி, லைட் வெளிச்சம் அதிகமாக தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் விளக்கு வாரத்தில் ஒரு தடவை ஏற்றி வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க கூட அதை பார்த்தாங்கன்னா கூட கண்ணுக்கு நல்லது. கண்ணு தெரியாமல் நிறைய ஸ்பெக்ஸ் போடுறாங்க குழந்தைங்க கூட. இப்போ இந்த மாதிரி வீட்டில் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நல்லது.
எப்படியோ காலையில் எழுந்து நம்ம இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சோன்னா அவங்க தூங்கி எழும்பும்போது பார்ப்பாங்க இந்த விளக்கை. அது வரைக்கும் கூட இந்த விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஆறு ஆறு ஏழு மணிக்கெலாம் பிள்ளைங்க எழுப்பா எழுந்துருவாங்கல்ல. அந்த டைமில் ஒரு தடவை கூட இந்த விளக்கு அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சி, அவங்க ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் குடும்பத்துக்காக தான் செஞ்சிட்ருக்கோம். அது இந்த சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. கண் ஸ்பெக்ஸ் போடுறவங்க கூட, கண்ணாடி போடுறவங்க கூட அதை தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வீட்டில் பண்ணோன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதை பிள்ளைங்களோ வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாரையும் பார்க்க வச்சோம்னா நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லெண்ணெய் தீபம் ஒரு நல்ல வாசனை கூட வரும். அதுவும் நம்ம ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக நல்லது. மனசுக்கும் நல்ல அமைதியையும் தரும், நல்ல குளிர்ச்சியை தரும். இந்த விளக்கு ஏற்றுறதுனால உடலுக்கு மனசுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நல்ல ஆரோக்கியம். அதனால் யாருமே தவற விடாதீங்க. இந்த மாதிரி எல்லாருமே செய்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு சின்ன சின்ன ஒரு முயற்சியால் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம், மன அமைதி கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அதை நம்ம செய்கிறதுல தவறே இல்லை. இப்போ என்னோடய வீடியோ நான் முடிக்கிற டைம் வந்துருச்சு. ரேச்சலுக்கு டிஃபன் எல்லாமே லஞ்சை ரெடி பண்ணி ஆயிடுச்சு. அவளோட ஃபேவரட் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இதை டெய்லி கொடுத்தா கூட அவள் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாள். அந்த மாதிரி ஒரு ஃபேவரெட்டு. அதுவும் இல்லாமல் ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாயா கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் அவளோட ஃபேவரட் தான். அதை இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. ரேச்சலை ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம். இதோட வந்து நாளைக்கு என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோவில் என்ன புதுசாக நான் அப்டேட் பண்ணுறேன், என்ன சொல்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு புதுசாக வர்றவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.